வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் என்னோட இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு போர்டு ஆல்ரெடி போட்டிருக்கு. ஆனால் அந்த இடத்துல பார்த்தா தண்ணி இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி என்னடா யாரடா கூப்பிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. பார்த்தீங்கன்னாக்கா தாம்பரத்தில் குரு நீரோட்டம் அப்படின்னு ஒரு நண்பர் இருக்கார், ஜீவா அவருடைய பேர். அவரை கூப்பிட்டு வந்து சரி வாங்க தலைவரை கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். சரி வாங்க பார்க்கலாம்னு சொல்லிட்டு நேற்று காலையில் எல்லா இடமும் அங்கே எல்லாம் சுற்றி காமிச்சார். ஆனால் ஒரு நீரோட்டம் பார்க்குறது அவ்வளோ வித்தியாசமாக பார்க்குறாரு. ஒரு சிலர் வந்து தேங்காய் வச்சு பார்ப்பாங்க, ஒரு சிலர் செயின் இந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க. ஆனால் இவர் வித்தியாசமாக ஒரு கன்று மாதிரி வச்சுருக்காரு. இந்த கன்று மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா இப்படி வச்சு இப்படி இப்படி பிடிக்கிறாரு. எங்கே நமக்கு நீரோட்டம் இருக்கோ அந்த இடத்துக்கு அந்த அன்புக்கு ரெண்டு ரெண்டுமே அங்கே அந்த இடத்த காட்டுது. அப்படி காமிக்கும்போது பார்த்தீங்கன்னா வேற இன்னொரு ஆங்கிள் பார்க்குறாரு, அதுவும் அங்கே தான் அப்படி தான் காட்டுது. நாலு மூலைக்கு நாலு திசையில இருந்து அந்த நீரோட்டத்தை பார்க்குறாரு. எந்த இடத்துல அதிக நீரோட்டம் இருக்கோ அந்த இடத்த பாயிண்ட் வந்து கரெக்டாக அந்த அம்புக்குறி காட்டுது. அதனால அது ஒரு இதாக முடிச்சுட்டு அப்புறம் தங்க கோல்டு அந்த செயினில் பார்க்குறாரு. அதுவும் அழகாக அப்படியே ஸ்லோவாக சுற்றுது, ஃபாஸ்ட்டாக சுற்ற ஆரம்பிச்சு. அப்புறம் வெள்ளி செயினில் வெள்ளியில் பார்க்குறாரு கொலுசு, அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ அருமையாக காட்டினார். கடைசியில் ஓகே இந்த இடம் தான் பாயிண்ட்டு. ஆனால் எனக்கு என்னன்னா இந்த இடத்துல வந்து அந்த சனி மூலையில் கிடச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி என்னுடைய ஆசையாக இருந்தது. அதே மாதிரி அவர் பார்க்கும்போது அந்த சனி மூலை தான் கிடச்சிது. எனக்கு அதுவே பெரிய ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான். ஆனால் அவர் ஒரு விஷயம் சொன்னார், ஆனால் அந்த இடத்துல வந்து தண்ணிக்கு எந்த இடத்துலையும் அதிகமாக ஒரு இது மாதிரி தெரியல, ஆனால் அந்த இடத்துல போடு, ஆனால் இங்கே தான் பாயிண்ட் இருக்குது, ஆனால் கிடைச்சா உனக்கு லக்கு அப்படின்னா. அதே மாதிரி பார்த்தா இந்த இடத்துல போட்டது எனக்கே ஆச்சரியமா போச்சு. பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு ஆனால் ஒரு போர் இறக்கும் போது பார்த்தீங்கன்னா பதினோரு அடி ஃபர்ஸ்ட் ஒரு போர் இறக்குறோம், ரெண்டாவது இறக்குறோம், ரெண்டாவது இறக்கும்போது ஈரம் வந்துருச்சு. மூணாவது இது இறக்க போகும்போது பார்த்தீங்கன்னா ராடு இறக்கும்போது பார்த்தா தண்ணி அடிக்குது. எனக்கே ஒரு ஆச்சரியம் ஆயிடுச்சு, என்னடா தண்ணி இல்லைன்னு சொன்னாங்க, திடீர்னு பார்த்தா என்னடா போகிற தண்ணி அப்படின்னு அவர் போர் போட கூடியப்பா என்னப்பா தண்ணி நீங்கள் ஊற்றுறேன், அண்ணே நீ வேறண்ணே உங்கள் போரில் தண்ணி வருது என்ன எப்படி சொல்றீங்க அப்படின்ட்டாரு. அப்பா ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. உடனே அவர் குரு நீரோட்டம் அந்த உரிமையான நண்பர் அவர் தான். அவர் உடனே போன போட்டா தலைவர் இந்த மாதிரி தண்ணி வந்து தலைவர் அப்படின்னு. என்னப்பா சொல்ற? ஆமாப்பா அந்த மாதிரி மூணு மூணே மூணு ராடு தான் இறக்கிறாங்கன்னா தண்ணி வந்துச்சு. சரி நீ பார்த்துக்கிட்டாரு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். வந்தார். போர் போட்டு இருந்து வீட்டுக்கு போகிற வரைக்கும் பாருங்க, இப்போ கூட பாருங்க எங்கள் இடத்துல தான் வந்து எல்லாம் பூஜை போட்டு கொடுத்துட்டு இப்போ கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். அதனால உன்னோட ஒப்பீனியன் ஒரு ஒன்று இப்போ இந்த போரை போட்டதுக்கு உன்னோட ஒப்பீனியன் சொல்ல அப்படின்னாரு. உண்மைதான் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாதுல்ல, நடந்தது தான். ஏன்னா யார் யாரோ போர் போட்டு தேங்காய் மட்டும் பார்ப்பாங்க, இங்கே போய் அங்கே போட்டு போயிடுவாங்க. ஆனால் நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து கடைசி வரைக்கும் போர் வண்டி அனுப்பி விட்டு சாமி கும்பிட்டு கிளம்புற வரைக்கும் நண்பர் கூட இருந்தார். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது யாராவது உங்களுக்கு போர்டு போடணும்னு ஆசையாக இருந்தால் இந்த குரு நீரோட்டம் ஜீவ நாடுங்க, நல்லது நடக்கும். இதே மாதிரி என்னை போல தண்ணி இல்லாதவங்களும் இவரை நாடுனீங்கன்னா கரெக்டான ஒரு பாயிண்டை பார்த்து சொல்லுவார், சரியாக நடக்கும். நன்றி.
வேஷ்டி பார்த்துட்டு போங்க. வேஷ்டி இதில் போட்டுருப்போம்.
ம்.
நில்லுங்கப்பா.